அதுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி. ஒரு நபர் வந்து பயன்படுத்தக்கூடிய நம்பர்களை வைத்து நம்ம, ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே குருநாதர்.
குருநாதரா? ஓகே.
அவருக்கு நம்பர்கள் எல்லாமே மாற்றிருக்கிறாரு. மாற்றி சில விஷயங்கள் அவருக்கு நல்லதா நடந்த உடனே ஒரு தொழில் ஸ்தானத்துல ஒருத்தர் என்ன வேலை செய்கிறாரோ அதை சார்ந்து.
வெற்றிப்படிகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பிரபல ஜோதிடர் மற்றும் எண்கணித வித்தகரான திரு பாலமுருகேஸ்வரர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா பிரிவுகள் இருக்குது, நிறைய விதமான ஜோதிடம் இருக்குது. அதில் நீங்கள் எந்த ஜோதிடம் சார்ந்து நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இது எண்கணிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ராஜநிலை எண்கணிதம் அப்படின்ற ஒரு விஷயம். இதை எப்படி நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், எண்களை வைத்து ஒரு நபர் வந்து பயன்படுத்தக்கூடிய நம்பர்களை வைத்து நம்ம வந்து ஜோதிடம் சொல்கிறோம். இதான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
வெறும் நியூமராலஜி மட்டும்.
நியூமராலஜியில் மெயின், அதாவது இது வந்து நம்ம வந்து பாரம்பரியத்தை பார்த்து தான் பேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் நம்ம செய்கிறோம். அப்போ இதில் வந்து நம்ம சொல்யூஷன் அப்படின்னு கொடுக்க போகும்போது நம்மளுக்கு மெயின் வந்து இந்த எண்களை வைத்து அவங்க வைத்திருக்கக்கூடிய எண்கள் எப்படி இருக்குன்னு நம்ம முதல்ல பார்க்குறோம். அதற்கு உண்டான பலன்களை நம்ம சொல்கிறோம். அது எப்படி இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அனுபவத்தில் அவங்க வந்து ஊறி இருப்பாங்க. இப்போ ஒரு நம்பரை வந்து ஒரு 10 வருஷம் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் அவங்களுக்குள்ள ஊறி இருக்கும். ஒன்று தொழிலில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சொத்துல பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு ஃபோன் நம்பரை வச்சு நம்ம 5 விஷயமும் நம்ம எடுக்கலாம்.
இப்போ இந்த ஐடியா எங்கேருந்து வந்துச்சு? நம்பர்ஸ் மட்டுமே வச்சு, ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்த விஷயம், நம்ம கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் கொடுப்போம், அவங்க கட்டத்தை பார்த்துட்டு நமக்கு இந்த பலன்கள்லாம் சொல்லுவாங்க இப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
ஆனால் நம்பர்ஸ் மட்டுமே வச்சு வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுங்கிறது அது எப்படி
அதாவது இதுக்கு நம்ம முதல்ல நம்ம நன்றி சொல்றது நம்ம ராஜசேகர் ஐயா தான். ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே குருநாதர்.
குருநாதர்? ஓகே.
ஏன்னா மெயின் அவர் தான் நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து இந்த இதை வந்து இப்படி எடுத்துட்டு போகணும்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஆரம்பத்திலேயே ஆரம்ப நிலையிலேயே நம்ம வந்து பார்த்து படித்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதுக்குள்ளேயே நம்ம வந்து உள்ளே வந்தோம். இது உள்ளே வந்ததுக்கு பிறகு என்னுடைய லைஃப்லேயே கிட்டத்தட்ட நான் ஒரு 20 வருட காலமாக இந்த ஜோதிட ஃபீல்டுக்குள்ளே தான் இருக்கிறேன். ஆனால் என்னால் அடிச்சு எதுவுமே என்னால் ஜெயிக்க முடியலை. இந்த ஜோதிட ஃபீல்டுக்குள்ளே நான் என்னால் ஜெயிக்க முடியலை. இதுக்கு நார்மலாகவே ஜாதகம் பார்க்கக்கூடிய விஷயங்களை 20 வருட காலமாக நாங்கள் இருக்கிறோம்.
நார்மலாக ஜாதகம் பார்க்கும்போது சரி சரி.
இதுல வந்து மெயின் வந்து இந்த எண்கள்ல பிரச்சனை இருக்கு அப்படின்றது அவருடைய கிளாஸுக்கு போன பிறகுதான் எனக்கே ஒரு வித்தியாசங்கள் எனக்கு தெரிஞ்சது.
ம்
எனக்கு எல்லா விஷயத்திலும் பிரச்சனைகள் இல்லை, தொழில மட்டும் பிரச்சனை அப்படின்னு அவர் அடிச்சு சொன்ன உடனே எனக்கு மிராக்கல் ஆயிடுச்சு. என்னடா இத்தனை யாருமே சொல்லாத ஒரு விஷயம் இங்க கிடைக்குது அப்படின்னு பார்த்து அந்த நம்பரை நம்ம வந்து மாத்தி அதுக்கப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயமே நடந்தது. இதுல சில விஷயங்கள் எல்லாம் வந்து மிராக்கலா தான் நடக்கும்.
ம்
ஏன்னா ஒவ்வொரு நம்ம நம்பர்களை மாற்றும் போதெல்லாம் வந்து சில விஷயங்கள் வந்து மிராக்கலாவே இருக்கும். இப்போ இதனால தான் நடந்துருமா அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. அவசியம் 100% நம்ம சொல்லலாம், அடிச்சு சொல்லலாம். ஏன்னா என்னுடைய அனுபவம் அப்படின்றது அந்த மாதிரி இருக்குது.
இப்போ நம்பர் மாத்துறதுன்ற மாதிரி சொன்னீங்க. எந்த மாதிரிலாம் நம்பர்ஸை மாத்துறது?
அதாவது இதுதான் மெயின் வந்து சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுடைய தலையெழுத்து முறை எப்படி இருக்குன்னு நம்ம வந்து ஜாதகத்தை வைத்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம வந்து ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்ம வந்து அவர்களுக்கு நம்பர்களை நம்ம தேர்வு செய்யணும்.
இல்லை, எந்த மாதிரியான நம்பர்ஸ்ன்னு சொல்லி கேட்குறேன்.
இல்லை 1லேருந்து 9 வரைக்கும் இப்போ வந்து நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நியூமராலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 9 வரைக்கும் தான் நம்பர்ஸ் எடுப்பாங்க. அதுக்கு மேலே வரக்கூடிய நம்பர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கூட்டி கூட்டி ஒரு இலக்க எண்களாக கொண்டு வந்துடலாம்.
இல்லை, நான் கேட்குறது என்னன்னா ஃபோன் நம்பர்ஸ் அந்த மாதிரியா?
இப்போ ஃபோன் நம்பர்ஸ் அவங்க நீங்கள் என்னென்ன நம்பர்கள் பயன்படுத்தி எது எதுலெல்லாம் நம்பர்களை பயன்படுத்துறீங்களோ அந்த நம்பர்கள் அனைத்தையுமே நம்ம வந்து எடுத்து பலன் சொல்லுவோம்.
இப்போ எது எதில் பயன்படுத்துகிறோங்கிறதுனால கேட்குறேன்.
ஓகே
ஆதார் கார்டு, பேன் கார்டெல்லாம் வருது, அதுலேயும் நம்பர் வச்சு தான் நமக்கு பார்க்குறோம்.
ஓகே ஓகே.
அந்த ஐடியெல்லாம் நமக்கு அதில் சேஞ்ச் பண்ண முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது?
அதாவது இது வந்து விதி கொடுப்பினைன்னு நம்ம சொல்லலாம். ஆதார் கார்டு ஒரு ஆளுக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கும் அதுதான் தலையெழுத்து. நம்ம ஆதார் கார்டையெல்லாம் கொண்டு போய் நம்ம வந்து மாற்ற முடியாது. மாற்றக்கூடிய விஷயங்களை எல்லாமே நம்ம வந்து மாற்றி பயன்படுத்தணும். அதாவது இதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் விதி கொடுப்பினையும் நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது.
ம்
இந்த மதியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மாற்றக்கூடிய விஷயங்களை அனைத்தையுமே நம்ம மாற்றி பயன்படுத்தும் போது அதையும் நம்ம கொஞ்சம் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரியான சில விஷயங்கள் நம்மளுடைய எண்களை மாற்றி பயன்படுத்தும் போது அந்த இடத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும்.
இப்போ ஃபோன் நம்பர் எடுக்கிறதுனா நமக்கு என்ன நம்பர் வருதோ அதுதான் வரும்.
ஓகே, அதாவது ஒரு ஃபோன் நம்பரை 5 விஷயமாக நாங்கள் எடுக்கிறோம்.
அது எப்படி நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க அந்த ப்ராசஸ்?
அதாவது ஜாதகர், தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம் இப்படின்னு 5 விஷயமாக நம்ம எடுக்கிறோம். இந்த 5 விஷயத்திலையும் நன்றாக இருக்கணும். அதாவது நம்பர்கள்ல உங்களுக்கு வந்து 1 முதல் 100 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல நல்ல நம்பர்கள், கெட்ட நம்பர்கள் அப்படின்னு இருக்கிறது.
அது எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க?
அதாவது இதுதான், அதாவது கிரகங்களை வைத்து தான் நம்ம வந்து இதை வந்து பிரிக்க வேண்டியிருக்கு.
ம்
அப்ப அந்த கிரகங்கள் ரீதியாக நம்ம வந்து நம்பர்கள் இந்த நம்பர் இதோட சேரும்போது நன்றாக இருக்கும்.
அப்போ இந்த நம்பர் நல்ல நம்பர், இந்த நம்பர் கெட்ட நம்பருங்கிறது ஒவ்வொருத்தரோட கிரகநிலையை பொறுத்து மாறும்.
ஆமா, அது இடத்திற்கு தகுந்தாற்போல் அதுவும் மாறுபடும். இப்ப நல்ல நம்பர்னு நம்ம சொல்லுவோம், அது எந்த இடத்துல வருதோ அதற்கு தகுந்தாற்போல் அந்த எண்கள் அங்க வந்து மாறுபடும்.
இப்போ வந்து செல்போன் எண்களில் 10 நம்பர்கள் வருது.
ஆமாம்.
அப்போ அந்த 10 நம்பரையும் நம்ம ஒரு முறை மட்டுமே நம்ம கூட்டணும். கூட்டி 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 ஒன்றாக்கக்கூடாது. ஒரு முறை மட்டுமே, பெயராக இருக்கட்டும் நம்பராக இருக்கட்டும், நீங்கள் 4 நம்பர் பாஸ்வேர்டு, அதாவது நீங்கள் ஒரு வண்டியில கூட நீங்கள் வந்து வச்சிருப்பீங்க நம்பர் 4 நம்பர் வரும், அதையும் ஒரு முறை தான் நம்ம கூட்டணும்.
ம்.
ஒரு பெயர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெயரும் ஒரு முறை தான் நம்ம வந்து கூட்டணும். கூட்டி வரக்கூடிய நம்பர் என்ன நம்பர் வருதோ அதுதான் அந்த ஜாதகருக்கு பேசும். இது அனுபவ ரீதியாக ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சொல்லும் போது அந்த ஜாதகர் ஆமாங்க அப்படிதாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க.
இப்போ ஃபோன் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரீஜியன் கோடுன்னு ஒன்று கொடுப்பாங்க.
ஓகே,
அது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ இந்தியாவுக்கு 91ன்னு வருது.
ஆமா ஆமா.
அதே மாதிரி வண்டி நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி TN 38 39 அந்த மாதிரி. அதை சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல, அதுக்கு
அதாவது TN 39 அப்படின்னா அந்த திருப்பூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே TN 39 தான் எல்லாத்துக்குமே வரும்.
அது சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல, அதான் கேட்குறேன்.
அதெல்லாம் மாற்ற முடியாது. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து எதையுமே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. எல்லாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா TN முதற்கொண்டு ஆரம்பத்தில் TN 39, அதுக்கப்புறம் சீரியல், அதுக்கப்புறம் நம்பர்ஸ் வரும். இதை எல்லாத்தையுமே கூட்டி வரணும் அப்படின்னு மாதிரி எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
ஆனால் எங்களுடைய ராஜநிலையில அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் எடுக்கிறது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TN அப்படின்னா எல்லாத்துக்குமே வரும், 39 அப்படின்னா எல்லாத்துக்குமே வரும், இந்த சீரியல் அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே ஒரே சீரியல் தான் வரும். ஆனால் இந்த பர்டிகுலர் இந்த 4 நம்பர் மட்டும்தான் ஒவ்வொருத்தவங்களுக்கு தனித்தனியாக அங்கே வந்து வந்துடும். இப்போ 45 46 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அங்கே இருக்கும். 45 47 அப்படின்னா அடுத்த நபருக்கு போயிடும். அப்போ அந்த பர்டிகுலர் 4 நம்பர் மட்டும்தான் நம்மளுக்கு அங்கே பேசும். அப்போ அந்த நம்பரில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கும் அந்த நபர் ஆமாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அனுபவங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நாங்க சொல்லக்கூடிய அனுபவங்கள் அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
அப்போ இந்த நம்பர்ஸ் வச்சு எடுத்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்களா?
நிறைய பேருங்களா நம்மள்கிட்ட வரக்கூடிய எல்லாருமே வந்துட முடியாது. வந்தாக்கும் அவர் நாங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டா அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுனாங்க அப்படின்னாக்கும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறது.
வரணுன்ற நேரம் வந்துச்சுன்னா தான் வர முடியும்.
அவங்களுக்கு வரணும் மாறணும் அப்படின்ற நேரம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை வந்து தொடர்பு கொள்ள முடியும்.
இது எப்படின்னா அந்த நாடி ஜோதிடம் சொல்லுவாங்க, அது மாதிரியே இருக்கு.
அவசியம் நாடி ஜோதிடம் அப்படின்னாலும் நம்ம நாடி செல்றோம், நம்ம வந்து போனா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன பலன் நம்ம கிடைக்கும்.
ஆமாம்.
அது மாதிரிதான் இதுவும் ஒரு கொடுப்பனை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த கொடுப்பனை அவர்களுக்கு அந்த ஜாதகருக்கு இருந்தால் மட்டும்தான் அவர்களை நாடி செல்ல முடியும், யாராக இருந்தாலுமே.
இப்போ உங்கள் வீடியோஸ் பார்த்தேன். இப்போ நம்பர்ஸை தவிர மற்ற வாஸ்துலாம் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்க.
ஓகே, ஆமா. அதாவது வாஸ்து அப்படின்னாலும் இந்த ராஜநிலையில வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து வாஸ்து பார்க்காம கட்டுறதில்லை. சின்ன வீடா கட்டினாலும் சரி பெரிய வீடா கட்டினாலும் வாஸ்து பார்த்து தான் கட்டுறாங்க. ஆனா பிரச்சனைகள் அங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். காரணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல வைக்கக்கூடிய தலைவாசல், அந்த தலைவாசல் தான் முக்கியமாக அந்த வீட்டுக்கு முதல்ல பேசும். அப்ப அந்த தலைவாசல்ல வைக்கக்கூடிய நிலை அளவுகளை நாம் சரியாக எடுக்க வேண்டும்.
இப்போ கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டுறாங்க, ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போனப்பறம் ஒரு நிம்மதியே இல்லைங்க சார் அப்படின்னு ரொம்ப பேர் புலம்புறாங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ராஜ நிலையில அவங்கள அந்த நிலையின் அளவுகளை நாங்கள் வந்து சரிப்படுத்துவோம். நிலவுகள் அளவுகள் சரியா இருந்தால் அந்த வீட்டு நல்லா இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிற நிலை அளவுகள் சரியில்லை அப்படின்னாக்கும் அந்த அளவுகளை நாங்கள் சரிப்படுத்தி இந்த அளவுகளை இந்த நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செய்யணும் அப்படின்ற சொல்யூஷனை நம்ம கொடுப்போம். ஆனால் வீட்டை வந்து நம்ம வந்து உடச்சி அதை செய்யுங்க, இதை தூக்கி அங்கிட்டு போடுங்க இங்கிட்டு போடுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நாங்கள் சொல்றது கிடையாது யாருக்குமே.
அதான் இப்போ அதான் நான் கேட்க வந்தேன்.
ஓகே
வாஸ்துனாலே உடச்சி இந்த இடத்துல இது வரக்கூடாது, உடச்சி காட்டுங்கன்ற மாதிரி தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே,
ஆனால் நீங்கள் சொல்கிறது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெறும் நிலையளவு மட்டுமே வச்சு பண்ணுறாங்க. இது அந்த வாசல் படியில் இருக்கிற நிலையளவு மட்டுமே இல்லை, ஒவ்வொரு ரூமுக்கு தனித்தனியாகும்?
அதாவது ஒவ்வொரு ரூமுக்கும் நம்ம வந்து தனித்தனியாக எடுக்கணும். ஏன்னா பெட்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிலை வைத்திருப்பாங்க.
ஆமாம்,
அப்போ ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலை மெயின் வந்து நம்ம பார்த்தோம்னா கீழே மெயினாக யாருமே இப்போ கட்டை வைக்கிறது, மெயின் கட்டை வைக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வீடியோக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நம்மளுக்கு வெளியே வரக்கூடாது. அதாவது ஒரு பெட்ரூம் ரகசியங்கள் வெளியே வரக்கூடாது அப்படின்னாக்கும் நம்ம வந்து அந்த கட்டை அப்படின்ற ஒரு விஷயத்தை, தடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வைக்கணும்.
அதாவது கீழ்ப்பகுதியில்.
கீழ்பகுதியில் அது தடுப்பு இப்போ யாருமே வைக்கிறது இல்லை. கேட்டாக்கும் நம்ம வந்து டைல்ஸ் போட்டுக்கோம் சார், அதனால ஃபேஷன் அப்படின்லாம் சொல்றாங்க, வைக்கிறது இல்லை.
ம். ஆமாம், இப்போ வர்ற யாருமே வைக்கிறது இல்லை.
இதுல மெயின் என்ன கான்செப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி அந்த நிலை அளவு, அதாவது தலைவாசல் இருக்கு பாத்தீங்களா, அதுலயே ரொம்ப பேர் வைக்கிறது.
ஆமாம், இப்போ ஃபேஷன் சொல்லிட்டு அதுவும் வைக்கிறாங்க.
அப்ப வைக்காததுனால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே வெளிச்சத்துக்கு வெளியே வந்துடுது, வீதிக்கு வந்துடுது.
ஆ.
அப்ப அந்த காலத்துல நீங்க வந்து எல்லாமே வீட்டுல இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி இருந்தாலும் கூட அந்த உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட வெளியே யாருக்குமே தெரியாது. கேட்டு தெரிஞ்சா மட்டும்தான் அது வந்து தெரியும், மற்றபடி எதுவுமே வெளியே தெரியாது.
ஆமாம்.
இன்னைக்கு வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்கள் அனைத்துமே வெளிச்சத்துக்கு வந்துடுது. அப்ப நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிலைகளை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஒரு தலைவாசல் சரியா இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பத்தில் இருக்க தலைவருக்கு நன்றாக இருக்கும். அந்த தலைவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைவாசல், ஒரு குடும்பத்துல வீட்டின் தலைவாசல் தான் ஒரு குடும்ப தலைவர்.
ம்.
அந்த தலை வாசலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது ஏதாவது ஒரு அதாவது ஒரு வண்டு வண்டு பொந்து போடுங்களே, அந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து போட்டுச்சு அப்படின்னாக்கும் அந்த குடும்ப கரையான் அரைக்கிறது, அந்த பொந்து அதாவது வண்டு ஓட்ட போடுறது, இதெல்லாம் அங்கே போட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அந்த வீட்டு தலைவருக்கு அங்கே வந்து பிரச்சனை ஆரம்பம் அப்படின்னு நம்ம எடுத்துடலாம்.
ஆமாம், கரையான் அரிக்கிறது அந்த மாதிரி விஷயம். ம்.
அப்ப தலைவாசல் சரியா இருந்தா தான் அந்த வீட்டு தலைவருக்கு அங்கே வந்து நன்றாக இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வச்சு யாருக்கு என்னன்றது.
பிரபஞ்சம் என்பது எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்துக்குமே ஒண்ணுதான். பிரபஞ்சத்துல எல்லாருக்குமே அறிகுறி காட்டும். ஆனா அதை கரெக்டா நம்ம வந்து எடுக்கணும். அப்ப ஜோதிடத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பிரபஞ்சத்துல, அதாவது சகுன நிமித்தம்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை நம்ம ஜோதிடத்துல இருக்கிற எல்லாருமே வந்து எடுப்பாங்க. இப்ப என்ன நடக்குது, இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்துல எடுப்போம். அந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்துக்கு நம்ம உள்ள வீட்டுக்குள்ள போனோமே தலை வாசலாக தான் நம்ம வந்து கவனிக்கணும். அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து உள்ளேயே போகணும். அந்த வீட்டு அந்த நிலைப்படியின் மேலே ஏறி நின்னாலே எப்படி வைப்ரேஷன் என்ன இருக்கு அப்படின்றத தாராளமாக நம்ம எடுத்துடலாம். அப்போ அந்த வீட்டுக்குள்ள கெட்ட சக்திகள் இருக்குதா நல்ல சக்திகள் இருக்கா அப்படின்றத நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து தாராளமாக அவங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி இந்த எண்கணித ஜோதிடத்தில் உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓகே, அதாவது இந்த ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை ஜோதிடத்தில் வந்து அனுபவங்கள் அப்படின்றதான் மெயின் இங்கே. இப்போ இந்த அனுபவத்தில் நான் பட்ட அனுபவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கையிலே ரொம்ப மிராக்கள் நடந்திருக்கிறது. அதற்கு பிறகுதான் நம்ம வந்து இந்த யூடியூப் சேனலில் இந்த ராஜநிலையை பற்றி சில விஷயங்களை நம்ம வந்து எல்லோருக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் நம்ம கொடுத்து மாற்றி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சில அனுபவங்களை நம்ம வந்து இப்போ வந்து சொல்கிறேன். அதாவது 6 வருட காலமாக ஒருத்தருக்கு வந்து அதாவது படிச்சுட்டு வேலை இல்லாமல் 6 வருஷமா சும்மா தான் இருந்திருக்கிறாரு. நம்மளுடைய அந்த கிளைண்ட் வாடிக்கையாளர் என்ன பண்ணாரு, ஒரு ஃபோன் பண்ணி அவருக்கு பேசியிருக்கிறாரு. அவருக்கு நம்பர்கள் எல்லாமே மாற்றிருக்கிறாரு. மாற்றி சில விஷயங்கள் அவருக்கு நல்லதாக நடந்த உடனே அவருடைய அக்கா பையன், இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த 6 வருஷம் வீட்டில் படிச்சுட்டு சும்மா தான் இருந்திருக்கிறாரு, வேலையே கிடைக்காம.
ம்
இன்றைய கால இதில் எல்லாருக்குமே வேலை அப்படின்றது எல்லாம் நார்மலாக கிடைச்சிருது எல்லாத்துக்குமே. 6 வருஷமா ட்ரை பண்றாரு, ஒண்ணுமே கிடைக்கல.
ம்
அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சரி பையனுடைய ஜாதகத்தை போட்டு விடுவோம், அவருக்கு ஏதாவது நல்லது நடக்கட்டும் அப்படின்னு அவர் உடனே அவர் போட்டு விட்டுருக்காரு. போட்டு விடவே பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்குங்க சார், இதுக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு எல்லாத்தையுமே நம்மளும் மாற்றி கொடுத்தோம். மாற்றி கொடுத்து 6வது நாள் ஒரு வாரமும் 10 நாள் கணக்கு சொன்னார் அவர். கரெக்டாக ஞாபகம் இல்லை, 10 நாளுக்குள்ள அவருக்கு வேலை அப்படின்ற ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு. அவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டார்.
அவருக்கு என்ன இந்த நம்பர், ஃபோன் நம்பர்
நம்பர், ஃபோன் நம்பர் தான் நம்ம வந்து ஃபோன் நம்பர், வண்டி நம்பர், அடுத்து பாஸ்வேர்டு எண்கள், அவர் பயன்படுத்தக்கூடிய அனைத்தையுமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்தோம்.
ஸோ ரெகுலர் லைஃப்பில் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே.
ஆமாம், எல்லாமே மாற்றணும். அதாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ ஃபாலோ பண்ணி அவர் மாற்றி பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு நல்ல ரிசல்ட் அவருக்கு கிடைக்குது.
ம்
ஒவ்வொருத்தவங்களுக்கு ரிசல்ட் உடனே கிடைக்கல அப்படின்னாக்கும் அவங்களுடைய கர்மா அந்த அளவுக்கு அங்கே வந்து வேலை செய்யும். இது எல்லாமே வந்து அவரவருடைய ஜாதகத்தை வைத்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து செய்யறோம். ஒருத்தருக்கு வேகமாக கொடுத்து ஒரு வாரத்திலேயே அவங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். இது அவரவருடைய விதிப்பயன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னதான் நம்ம வந்து கொட்டி கொடுத்தாலுமே வந்து அவருக்கு பயன்படுத்துறதுக்கு அங்க வந்து நேரம் ஒத்து வரல அப்படின்னா யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அது மாதிரிதான் அமையும்.
சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 88 88 அப்படின்ற ஒரு நம்பர். இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எல்லாருக்குமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுமா பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து எல்லாத்துக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. சில நம்பர்கள் வந்து எல்லாருக்குமே வந்து மத்தியம பலன்களை கொடுக்கும். இதுல வந்து ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு நம்பர்கள் அங்கே வேலை செய்யும். ஒரு தொழில் ஸ்தானத்துல ஒருத்தர் என்ன வேலை செய்கிறாரோ அதை சார்ந்து அந்த தொழில் ஸ்தானம் நன்றாக வலுவாக நம்ம வந்து எடுத்து கொடுக்கணும். அப்பதான் அவர்களுக்கு அந்த வேலை தொழில் ஸ்தானம் அங்க வந்து வேலை செய்யும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்புக்கு நம்ம வந்து நம்பர்களை மாற்றி கொடுத்து அந்த நம்பர்ல அவருக்கு ஒரு குழந்தை உருவாகிறதுக்கும் அங்க வந்து அந்த நம்பர்கள் அங்க வேலை செய்திருக்கிறது. அதாவது 20 வருஷமா ஒருத்தருக்கு குழந்தை இல்லாமல் இருந்தாரு. நம்மள்கிட்ட வந்து பார்த்துட்டு அவர் நார்மலாக தான் நம்பரை மாற்றிக்கிட்டு போனாரு. ஆனால் அவருக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னதுனால நம்ம வந்து குழந்தை ஸ்தானத்தை நம்ம வந்து கொஞ்சம் வலுவாக வச்சு நம்ம கொடுத்தோம். கொடுத்து ஒரு வருஷம் கழிச்சு அவங்க வந்து நார்மலாக பேசும்போதே இந்த மாதிரி வீட்டில் இதாக இருக்காங்க, ப்ரெக்னெண்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோமே எனக்கு மிராக்கல் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பரவாயில்லையே, இப்போ நம்பர் மாற்றி எவ்வளோ வருஷம் ஆகும்னு கேட்டேன். எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டதுக்கு அவர் ஒரு 10 மாதம் ஆகுங்க. அப்போ 10 மாதம் ஆகும்னு சொன்னோமே வீட்டில் எத்தனை மாசமாக இருக்காங்க அப்படின்னு கேட்டால் அவர் 7 மாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த அளவுக்கு இங்கே இந்த நம்பர்கள் அப்படின்றது அங்கே வேலை செய்யுது. இதை வந்து நம்ம பெருமையாக நம்ம பேசுறதுல இந்த நம்பர்கள் இங்கே வேலை செய்கிறது. எந்த ஸ்தானத்தை நம்ம எடுத்து நம்ம வந்து வலுவாக கொடுக்குறோமோ அதன் ரீதியாக அந்த ஜாதகருக்கு அந்த நம்பர்கள் அவர்களுக்கு வேலை செய்யும்.
இப்போ இருக்கிற இந்த மிஷின் லைஃப்ல எல்லாருக்குமே அவசரம் தான்.
ஓமன் உண்மை.
இப்போ நீங்கள் நம்பர் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதோட ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ நாள் ஆகும்?
அதாவது ஒரு நம்பரை நம்ம கரெக்டாக நம்ம வந்து அதாவது நம்ம வந்து ஒரு நம்பரை வந்து நம்ம எடுத்து அதை வந்து கரெக்டான டைம், டேட்டு, டைம் எல்லாமே சொல்லுவோம். அதில் கரெக்டாக அவங்க வந்து ப்ரொசீஜர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் அவங்க கரெக்டாக பயன்படுத்தினாங்க அப்படின்னாக்கும் 3 மாத கால அளவில் நம்ம வந்து ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். எந்த மாதிரியாக இருந்தாலும் 3 மாதம் 90 நாட்கள் இங்கே வந்து சொல்கிறோம். அதை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணணும். சிலர் என்ன செய்கிறாங்கன்னாக்கும் நம்பரெல்லாம் மாற்றிடுறாங்க. ஆனால் வாட்ஸ்அப் அப்படின்னு பார்க்கும்போது நாம் மாற்றுறதில்லை, ஃபேஸ்புக்குக்கும் போய் மாற்றுறதில்லை, மற்ற எல்லாத்தையுமே நம்ம சேஞ்ச் பண்ணிடணும்.
முழுசாவே சேஞ்ச் ஆகும், எல்லா ஆக்டிவிட்டிஸும் சேஞ்ச் ஆகும்.
அப்போ சேஞ்ச் பண்ணினா தான் அந்த மெசேஜ் வந்தாலும் நம்மளுக்கு நல்ல விஷயங்களாக நம்மளுக்கு உள்ள வரும். அப்போ புதிய விஷயங்கள் புதிய நம்பர்களை நம்ம பயன்படுத்தும் போது அது எல்லாமே வந்து புதுசாக எல்லாமே வரும். அப்போ புதிய விஷயங்கள் நம்மளுக்குள்ள வரும்போது தான் நல்ல விஷயங்களாக நம்மளுக்கு மாறும்.
இப்போ ஒரு வருஷம் ஆரம்பிக்குது அப்படின்னா எல்லாருமே இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு கணிச்சு சொல்றாங்க. அந்த மாதிரி நீங்க எதுவும் ராசி பலனோ இந்த வருஷ பலனோ அதெல்லாம் எதுவும் சொல்றது இல்லையா? அதுக்கு என்ன காரணம்?
அதாவது ராசி பலன் சொல்றது வந்து பொது பலன் தான். அதாவது இது வந்து மக்களுக்கு எல்லாருமே ராசி பலன் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு தான் இருக்கு இன்றைய கால சூழ்நிலையில. அப்போ வந்து ராசி பலன் அப்படின்னாக்கும் ஒரு மேசராசி அப்படின்னு பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. எல்லோருக்குமே அதே பலன் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நடக்காது.
ஆமா,
சரிங்களா? அதே போல் தான். அப்போ ஒரு நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்பருக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு நாங்கள் கொடுத்துருவோம். இன்னைக்கு ராசி பலன் அப்படின்னு இன்னைக்கு ராஜநிலை ராசி பலன்னு நம்ம கொடுத்துடலாம். கொடுத்தாலும் அங்கே வந்து பொது பலனாகத்தான் இருக்கும். அதனால நம்ம வந்து இதுல வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து சொல்றது இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
அப்போ வருஷ பலன் அது ஏன்னா அது இப்போ நியூ இயர் வந்துச்சு அப்படின்னாலே டிவி எல்லா டிவிலையுமே ஒரு 4-5 ஜோதிடர் உட்காந்து அது ஒரு பெரிய விவாதம் மாதிரியே கொண்டு போறாங்க.
வருஷ பலன் நம்ம தாராளமா நம்ம சொல்லலாம். ஆமா,
அதுல நீங்க எதுவுமே தலையிடுறது இல்லையே, அதான் கேட்கறேன்.
அதாவது இதுல வந்து ராஜநிலை அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இப்பதான் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் ஆகிட்டு இருக்கு. இப்ப இது வந்து மக்களிடையே யாருக்குமே ரீச் ஆகல.
ஓகே,
அதாவது இந்த நம்பரை வச்சு இது நடந்துருமா அப்படின்ற மாதிரி தான் இன்னமும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
இன்னும் நம்ப முடியாத அளவுக்கு.
நம்ப முடியாத அளவுக்கு அங்க வந்து போயிட்டு இருக்குது. அப்ப இது வந்து முதல்ல மக்களிடையே தெளிவா வந்து புரிய வைக்கணும். அதன் பிறகு நம்ம செய்யும் போதுதான் அவன் எல்லாத்துக்குமே இது இப்படித்தான் அப்படின்ற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் நம்ம செய்யும் போது மக்களுக்கு புரிய வரும்.
இப்போ ராஜநிலையில அந்த மாதிரி பலன்கள் எடுக்க முடியுமா?
தாராளமா எடுக்கலாம். எல்லா விஷயத்திலையும் நம்ம வந்து இந்த ராஜநிலையை வைத்து நம்ம எல்லாத்தையுமே நம்ம எடுக்கலாம். ஒரு ராசி பலன் எடுக்கலாம், ஒரு மாத பலன் எடுக்கலாம், ஒரு வருட பலன் எடுக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம இதுல இருந்து நம்ம எடுக்கலாம்.
இப்போ வருஷம் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சிம்பிளா இல்லை ராஜநிலையை வச்சு சொல்லணும்னா என்ன?
ஓகே, அதாவது ராஜநிலையை வச்சு இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், ஆரம்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/1/2024 இந்த வருடம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நன்றாகத்தான் இருக்கும். அதாவது பொருள் சேர்க்கை உண்டாகும். அதாவது வீட்டில் ஏதாவது பொருள்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையை எல்லாருக்குமே உண்டு பண்ணும். அடுத்ததாக பணம் அப்படின்ற ஒரு பிரச்சனை கொஞ்சம் வரும். அதாவது பாதி, அதாவது 6 மாதங்கள் நன்றாக இருக்கும். 6 மாதம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். இது வந்து பொது பலனாகத்தான் நம்ம சொல்றோம். எல்லா ராசிக்குமே அப்படின்னாக்கும் எல்லா ராசியினருமே வந்து பாதி 6 மாதம் நன்றாக இருக்கும், 6 மாதம் வந்து நார்மலாக தான் போகும்.
அரசியல் ரீதியா போனா
நம்ம இதுக்கு முன்ன அரசியலுக்குள்ள நம்ம வந்து போகலை, அதனால அரசியல் இப்போதைக்கு வேண்டாம்.
நம்முடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி என்னோட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
வெற்றிப்படிகள் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம்.